எங்கே இருந்தாய், எங்கே இருந்தாய்?
அண்ணே, அண்ணே. டேய், என்னடா நீங்க அழுவுறது பாக்குறதுக்காக வேணா நான் உங்களை பார்க்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன். அழுவாதீங்கடா, அதான் நான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன நீங்களும் ஃபீல் பண்ணி என்னையும் ஏன்டா அழ வைக்கிறீங்க? இப்ப கண்ணு துடைக்க போறீங்களா இல்லையாடா?
சுமதி, நம்ம பிள்ளைய ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமே இப்பதான் இவ்வளவு சந்தோஷமா பாக்குறேன். வீரா அவ அண்ணனை ஏத்துக்கிட்ட மாதிரியே அவங்க அப்பாவையும் ஏத்துக்கணும். அப்பாவும் பிள்ளைங்களுமா ஒன்னா ஒரே குடும்பமா வாழ்றதை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. வீராவுக்கு அந்த பழைய சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கணும். இதே மாதிரி எப்போதும் அண்ணனும் தம்பியும் ஒத்துமையா இருக்கணும். சீக்கிரம் இந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்துரும். இந்த மாதிரி சந்தோஷமான நேரத்துல நீ எங்க கூட இல்லைன்னு தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனா எங்க இருந்தாலும் நீ பாத்துக்கிட்டு இருப்ப. உன்னோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு இருக்கும்.
அண்ணே, உன்னை மறுபடியும் இப்படி பாப்பேன்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லைண்ணே. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் அண்ணனை நான் திரும்ப பார்த்துட்டேன். என் கூட பிறந்தவன் எனக்கு திரும்ப கிடைச்சிட்டான். நீ ஏன் அண்ணன் நானே? ஆ, ஏன் ரத்தமா என் கூட பிறந்தவன் நானே நீ? நான் உன் அண்ணன் தான்டா, உன் கூட பிறந்தவன். நீ என் பாசமான தம்பி. டேய், எத்தனை நாள் எத்தனை நாள் இதை நான் உன்கிட்ட சொல்லணும்னு தவிச்சிருப்பேன் தெரியுமாடா? உன்னை முத முதல்ல பார்க்கும்போது டேய் நீ என் தம்பி தான்டா, என் தம்பி, என் கூட பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சேன். எங்க அப்பா மேல உள்ள கோபத்துல என்னைய நீ ஏத்துக்க மாட்டியோன்னு பயத்துல நான் சொல்லாமலே இருந்துட்டேன்டா. ஆனா அந்த கடவுள் எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு பாரு. நான் என் தம்பி கிட்ட நான் தான் உன் அண்ணன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே என் தம்பி என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான், எவ்வளவு பாசம் வச்சிருக்கடா. இந்த பாசத்தை இத்தனை நாளா இத்தனை நாளா அனுபவிக்காம இருந்துட்டேனடா, இத்தனை நாளா அனுபவிக்காம இருந்துட்டேனே. அண்ணா நீ வருத்தப்படாதனே. இந்த பாரு, நீ என் கூட பிறந்தவன் தான் தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன் மேல எனக்கு அவ்வளவு பாசம். நானும் உன்னை அன்னைக்கு முதல்ல பார்க்கும்போது என் மனசுக்குள்ள ஒண்ணு தோணுச்சு, இவருக்கு எனக்கு என்ன, இவர் பக்கத்துல போனா எனக்கு ஏன் இவ்வளவு பாசமா இருக்கு, இவர் ஏன் எனக்கு காரணமே இல்லாம பிடிக்குதுன்னு என் மனசுக்குள்ள அப்பவே தோணுச்சு. உனக்கு எனக்கும் பிரிக்க முடியாத ஏதோ ஒரு பந்தம் இருக்குன்னு எனக்கு அப்பவே தோணுச்சுதுன்னு. ஆனா பாரு, நீ உண்மையிலே என் அண்ணனா இருந்திருக்க. நீ அண்ணன்னு எனக்கு தெரியும் போது உன்னை நான் அந்த குளத்துல பார்த்தேன் பாருங்க, எனக்கு அதுதானே இன்னமும் நினைச்சு ஜீரணிக்க முடியல, கஷ்டமா இருக்கு. அப்படி ஒரு குளத்துல உன்னை பார்க்கும்போது நான் செத்தே போயிட்டேனே, செத்தே போயிட்டேன்.
டேய் தம்பி, அப்படிலாம் சொல்லாதடா. அதான் நான் திரும்ப வந்துட்டேனே. எனக்கு உங்க கூட எல்லாம் சேர்ந்து இருக்கணும்னு ஆசை. இந்த ஊருக்கு எப்போ வந்தனோ அப்பத்துல இருந்து நான் என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் உங்க கூட எல்லாம் சேர்ந்து இருக்க மாட்டேனா, நீங்க எல்லாரும் என் மேல இவ்வளவு பாசமாவும் அன்பாவும் இருக்க மாட்டீங்களான்னு எத்தனை நாளா ஏங்கி இருக்கேன்டா. ஆனா அது இந்த ஜென்மத்துல நடக்குமா நடக்காதான்னு தெரியலன்னு நான் பல நாள் அதை நினைச்சு வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ அந்த கடவுள் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்காரு. உங்க கூட எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கைய அந்த கடவுள் எனக்கு கொடுத்திருக்காருடா. இது மறுபிறவி. என் தம்பிக்காக நான் மறுபிறவி எடுத்து அவங்க கூட சேர்ந்து வாழ வந்திருக்கேன். இந்த பிறவியை நான் வீணாக்க மாட்டேன்டா, வீணாக்க மாட்டேன். எனக்கு குடும்பம் கிடைச்சிருக்கு, கூட பிறந்த தம்பிங்க ரெண்டு பேரும் கிடைச்சிருக்கீங்க. நான் என்னெல்லாம் என் வாழ்க்கையில இழந்தனோ அது எல்லாமே எனக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. இனி நான் என் வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்வேன்டா. என் தம்பிங்க கூடயும் என் குடும்பத்தோடையும் நான் சந்தோஷமா வாழ போறேன். இப்போ எனக்கு யாரும் இல்லாம இல்ல, எனக்குன்னு பெரிய குடும்பம் இருக்கு. இது எனக்கு கிடைச்ச மறு வாழ்க்கை. இந்த மறு வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. இந்த பாரு, நடந்து முடிஞ்சதை பத்தி இனிமேல் எதுவும் பேசக்கூடாது. இப்போ உன் பக்கத்துல இருக்கிறது உன் அண்ணன். இனிமேலு நம்ம வீட்டுல எப்போதும் சந்தோஷமும் கொண்டாட்டமும் மட்டும்தான் இருக்கணும். சோகங்கிற பேச்சே இருக்கக்கூடாது, சரியா? என் அண்ணன் நீ சொன்னா நான் என்ன வேணாலும் செய்வேனே. இனி உனக்கு எந்த ஆபத்தும் வராது. என் உயிரை கொடுத்தனாலும் உன்னை நான் காப்பாத்துவேன். இனி நம்ம ரெண்டு பேரும் வேற வேற இல்லைன்னு ஒரே உசுறு. உனக்கு ஒண்ணுன்னா நான் இருப்பேன், அந்த இடத்துல நான் இருப்பேன்னு. என் அண்ணன் எனக்கு திரும்ப கிடைச்சிருக்கான். எனக்கு இது புது வாழ்க்கைனே. நான் இனி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை என் அண்ணன் கூட வாழ போறேன். என் கூட பிறந்த உறவு, எனக்குன்னு ஒரு உறவு கிடைச்சிருக்கு. எனக்கு சந்தோஷமா இருக்குனே. நீ சொன்ன மாதிரியே இனிமேல் தினமும் நம்ம வீடு கோலாகலமாவும் கொண்டாட்டமும் தானே இருக்கும். கவலைங்கிற பேச்சுக்கே இந்த வீட்டுல ஒரு துளி கூட இடம் இருக்காதுனே. என்னடா உயிரெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு தேவை உன்னோட பாசம்டா. இந்த உலகத்திலேயே உன் பாசத்துக்கு ஈடு எனக்கு எதுவுமே கிடையாது. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்டா. என் தம்பி எங்க உன் கூட வாழ முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய எனக்கு நீ கொடுத்துருக்கடா. எனக்கு இது போதும், இது ஒண்ணு போதும்டா. அண்ணா, நானும் உன் தம்பி தானே. வீரா மேல வச்சிருக்க பாசத்தை நீ என் மேலையும் வைப்பியானே, என்னையும் உன் தம்பியா ஏத்துப்பியானே? மச்சான், டேய் என்கிட்ட அடி வாங்கிறத பத்துக்க. என்னடா இதை பெரிய பெரிய வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஆ, நீ என் தம்பி தான்டா. நான் என்னைக்கு நான் உன்னை வேற ஒருத்தர் நினைச்சிருக்கேன். வாய் நிறைய உன்னை தம்பி தம்பின்னு ஆசையா தானடா இது வரைக்கும் நான் கூப்பிட்டு இருந்திருக்கேன். வீரா எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான்டா நீயும். கூட பிறந்தானா பாசம்லாம் வரணும்னு இல்ல. ஏன் இப்ப என்னை பார்த்ததும் உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வரல? என் மேல ஒண்ணு பாசம் இல்லாமல கண்ணீர் வந்துச்சு? ஆ, அண்ணே, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? வீரா எப்படி உன்னை உரிமையோட இப்ப அண்ணனு கூப்பிடுறானோ அதே மாதிரி நானும் உன்னை கூப்பிடணும்னு நினைச்சேன். அதனாலதான் இப்படி ஒரு கேள்வி கேட்டேன். நான் கேட்ட உடனே என்ன திட்டுன பாரு, அந்த ஒரு வார்த்தையில எனக்கு புரிஞ்சுட்டு நீ பேச்சுக்காக ஒண்ணு என்ன தம்பின்னு சொல்லல, நீ மனசாரதான் என்ன தம்பின்னு கூப்பிட்டுருக்க. எனக்கு வீராவுக்கு என்ன உரிமை கொடுத்திருக்கியோ அதே உரிமையை எனக்கும் கொடுத்திருக்க, தம்பிங்கிற இடத்த கொடுத்திருக்கேனே. அதான் தெரியுதாடா, அப்புறம் எதுக்குடா வருத்தப்படுற? தொலைச்சிருவேன் பத்துக்க. இந்த பாரா, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு தம்பிங்க தான். ரெண்டு பேரையுமே நான் ஒன்னாதான் பாப்பேன். என் உடன் பிறப்புடா, என் சிங்க குட்டிங்கடா நீங்க ரெண்டு பேரும். இந்த ராஜாவோட சிங்க குட்டிங்க. அண்ணே வீரா, நம்ம அண்ணன்டா, நம்ம அண்ணன். ஆமாடா, இது நம்ம அண்ணன் தான். நம்ம மூணு பேரும் அண்ணன் தம்பிங்கடா, அண்ணன் தம்பிங்க.
ஆயிரம் கண்ணு பத்தாது இவங்களோட இந்த பாசத்தை பார்க்க. கூட பிறந்த உறவுனா இப்படி இல்லையா இருக்கணும். யாரு கண்ணும் படக்கூடாது. ஃபர்ஸ்ட் பிள்ளைங்களுக்கு திருஷ்டி சுத்தி போடணும். ஆமா
ஏ நிலா, என்ன அங்கேயே நின்னு பாத்துக்கிட்டு இருக்க? வந்து பேச மாட்டியா? என்ன என்னெல்லாம் மறந்துட்ட போல இருக்கு.
மாமா, என்ன மாமா என்னை பத்தி இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டீங்க? நான் எப்படி மாமா உங்களை மறப்பேன்?
அப்ப எதுக்கு அங்கேயே நின்னு பாத்துக்கிட்டு இருக்க? கிட்ட வர வேண்டியதானே? ஏ எங்க வாடி.
இதோ வரேன் மாமா, வரேன். மாமா, இப்ப எப்படி மாமா இருக்கீங்க? உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியாயிட்டா? எந்த காயமும் இல்லையே? அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல உங்களை அப்படி இல்ல, அது சொல்ல கூட முடியல என்னால. அந்த குளத்துல பார்க்கும்போது நான் அப்படியே உடைஞ்சு போயிட்டேன் தெரியுமா மாமா? எப்ப மறுபடியும் உங்களை பார்ப்பேன்ட்டு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் மாமா எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நான் நல்லாதான் இருக்கேன். பாக்கல எப்படி வந்து நிக்கிறேன்னு. அதே பழைய ராஜாவா வந்து நிக்கல. அப்புறம் என்ன அழுவாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அழுவாத.
இல்ல மாமா, நான் அழுகல. அது உங்களை திரும்ப பார்த்த சந்தோஷம். அதான் மறுபடியும் இதே கம்பீரத்தோடையும் வீரத்தோடையும் ராஜா மாமாவை பார்க்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க திரும்ப வருவீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா, தெரியும்.
என் அண்ணன் மேல எவ்வளவு பாசமா இருக்கா. எனக்குன்னு ஒரு கூட பிறந்த பொறப்பு இருக்குங்கிறத எனக்கு காட்டி தந்தவளே நீ தானடி. தாய் இல்லாம தனிமையில அன்பு பாசத்துக்கு ஏங்கி போயிருந்த, கூட நல்ல உறவுகள் இருந்து யாரையும் புரிஞ்சுக்காம காட்டு மிராண்டித்தனமா அவங்க மனசெல்லாம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ எப்ப என் வாழ்க்கையில வந்தியோ அப்பவே நான் இழந்த சந்தோஷம் ஒவ்வொன்றா எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. தாயோட பாசத்தை தந்த, எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்த, என்ன நல்லவனா மாத்துன. இப்போ எனக்கு ஒரு கூட பிறந்த பொறுப்பு கொடுத்துருக்கடி. இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். காலத்துக்கு நான் உனக்கு உண்மையா இருப்பேன்டி. என் மனைவிக்கு நான் உண்மையா இருப்பேன்.
ராஜா மாமா, நீங்க எல்லாரும் இதே போல எப்போதும் ஒண்ணா ஒத்துமையா தான் இருக்கணும். எந்த காரணமானாலும் சரி, எந்த பிரச்சனையானாலும் சரி, நீங்க எதுக்காகவும் பிரிஞ்சிடக்கூடாது, சரியா?
இனி இந்த உறவை யாராலுமே பிரிக்க முடியாது. இந்த குடும்பம் இதே போல எப்போதும் ஒன்னாதான் இருக்கும். உன்னாலதான் என்னோட தம்பி எனக்கு கிடைச்சான். இந்த குடும்பம் இப்போ எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இருக்கோம்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான். நீ இந்த குடும்பத்துக்கு கிடைச்ச தேவதை. நீ சொல்லி நாங்கெல்லாம் கேட்காம இருப்போமா என்ன? இந்த குடும்பம் இப்போ சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான். நீ இருக்கிற வரைக்கும் நாங்க எல்லாரும் இதே போல ஒத்துமையா சந்தோஷமா தான் இருப்போம். என்னடா தம்பிங்களா, நான் சரியா தானே சொன்னேன்? எங்க அண்ணன் என்ன சொன்னாலும் அது சரியா தான் இருக்கும்.
கடவுளே, இந்த குடும்பத்துக்கு இனிமேல் யாராலையும் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் எனக்கு கூட இந்த குடும்பத்தை இதே மாதிரி ஒத்துமையாவே வச்சுக்க, அது போதும் எனக்கு. இவங்க எல்லாத்தையும் இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் இப்போ அவங்க கூட சேர்ந்து இருந்தா இல்ல, சந்தோஷமா இருக்கட்டும்.
ஏய், ஏண்டி அங்கேயே நிக்கிற? எங்க வா.
இல்ல இல்ல வேண்டாம், நான் இங்கேயே நிக்கிறேன்.
ஏய், ஒழுங்கா வந்துட சொல்லிட்டேன், போடிங்க. அண்ணன் யாரையோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாரு கூப்பிடுறாரு? ரூபி,
மாமா.
இங்க வா.
நானா?
ஆமா, எல்லாரும் இங்க இருக்கோம், நீ மட்டும் அங்க என்ன தனியா நிக்கிற? இங்க வா.
அது அது மாமா.
ஏய் வாடி, அதான் கூப்பிடுறான்ல, வா.
வர மாமா.
என்ன ராஜா வந்திருக்காரு, நீ எதுவும் பேசாம போய் ஓரமா நிக்கிற? அன்னைக்கு அவருக்கு ஆக்சிடென்ட் நடந்தப்போ நீ அவரை நினைச்சு எவ்வளவு துடிச்ச. அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு எப்படி அழுதுகிட்டு கிடந்த. இப்ப என்னன்னா என்னன்னு கூட வந்து கேட்க மாட்டேன்ற.
என்ன சொல்றான் இவன்? அவ அவ என்ன நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாளா? ஆனா உங்களுக்கு அன்னைக்கு அப்படி நடந்தது நினைச்சு நாங்க வேதனைப்பட்டதை விட இவ வேதனைப்பட்டது தானே அதிகம். டாக்டர் உங்களுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அது பண்ணாதான் உங்களை காப்பாற்ற முடியும்னு வேற சொல்லிட்டாங்க. நாங்கெல்லாம் அதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்ப இவ என்ன பண்ணா தெரியுமாண்ணே? என்ன பண்ணா? அங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயில உட்காந்துக்கிட்டு உங்களுக்காக எவ்வளவு நேரம் வேண்டிக்கிட்டு இருந்தா தெரியுமா? பச்சை தண்ணி கூட வாயில படலனே. அப்படி அழுது அழுது உங்களுக்காக வேண்டிக்கிட்டு இருந்தா. நாங்களும் எவ்வளவோ சமாதானம் பண்ணோம், கேட்கவே இல்லை. அந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட அசையலனே. உங்களுக்கு ஆபரேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே அவன் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு வந்தா. அது வரைக்கும் அங்கே இருந்து உங்களுக்காக வேண்டிக்கிட்டு இருந்தானே. எனக்காக வாடி சாமிட்ட வேணுன்னு எனக்காக அவ்வளவு வேதனைப்பட்டியா? என்னடி
நீங்க எனக்கு திரும்ப வேணும் இல்லைங்க, நான் உங்க கூட சேர்ந்து வாழணும்ல, அதுக்கு நீங்க நல்லபடியா திரும்பி என்கிட்ட வரணும்ல, அதுக்காக தான் வேண்டனே. ஆனா என் வேண்டதுல பழிச்சிருச்சுல, இப்ப நீங்க திரும்பி வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? நீங்க மனசு கஷ்டப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. தம்பி ஹாஸ்பிட்டல்ல மட்டும் இல்ல, வீட்டுல வச்சு இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு வாரமா ரூமை விட்டு வெளியவே வரல, யார்கிட்டையும் பேசல, ஒழுங்கா சோறு தண்ணி திங்கல, அழுத மெனிமா அழுதுகிட்டே இருப்பா. எப்ப போய் அவளை போய் பார்த்தாலும் தவிங்கி தவிங்கி அழுந்த மெனிமா அழுதுகிட்டு தான் இருப்பா. நாங்கெல்லாம் எவ்வளவோ சொன்னோம், கேட்கவே இல்ல. உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சுதான் கொஞ்சம் வெளியில வந்து எங்க எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆபீஸுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சா. இல்லைன்னு நினைச்சுக்கோங்க, இது வரைக்கும் அந்த ரூம்ல தான் அவ அடைஞ்சு கிடந்திருப்பா.
எனக்காக வாடி நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட? ரொம்ப உடைஞ்சு போயிட்டியோ? உன்னை நான் ரொம்ப வேதனைப்படுத்திட்டேனாடி.
என்னங்க, எனக்கு நீங்க வேணும், அது மட்டும்தான் என் மனசுல இருந்துச்சு. நீங்க அதெல்லாம் நினைச்சா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க இப்ப நல்லா இருக்கீங்களா அது மட்டும் பாருங்க. அவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்காதீங்க.
ஏய், இப்ப அவங்க மட்டும் உன்னை பத்தி என்கிட்ட சொல்லலைன்னா நீ எனக்காக பட்ட வேதனை எல்லாம் எனக்கு தெரியாமலே போயிருக்குண்டி. எனக்கு சந்தோஷமா இருக்கு. உன்னை கட்டி அணைக்கணும் போல இருக்குடி. கிட்ட வாயேன், வாடி, உன்னை கட்டி பிடிக்கணும் போல இருக்கு, வாடி.
அதெல்லாம் வேண்டாம், எல்லாரும் இருக்காங்க, சும்மா இருங்க.
யாரு இருந்தாலும் பரவாயில்ல, நீ கிட்ட வா, உன்னை கட்டி பிடிக்கணும் போல இருக்கு, வாடி.
இல்ல நான் வரமாட்டேன்.
என்ன நடக்குதுங்க? அண்ணன் ஏதோ ரூபிட்ட சிக்னல் கொடுத்த மாதிரி இருக்க, என்னவா இருக்கும்? இல்ல எனக்கு தான் அப்படி தோணுதா?
எப்ப வீரா, ராஜா, எல்லாரும் நேரமாயிட்டு போய் படுத்து தூங்குங்கப்பா. காலையில எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். பாவம் ராஜா இப்ப தானே வீட்டுக்கு வந்திருக்கான், உடம்பு அலுப்பா இருக்கும், அவனை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க. அவன் தூங்கி முடிச்சது அதுக்கப்புறம் உட்காந்து பேசுங்க. மாப்பிள்ள ரொம்ப நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதான் பெரிய மாப்பிள்ள வீட்டுக்கு வந்திருக்காங்க, கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டுமே, அப்புறமா எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசுங்க. மாப்பிள்ள தம்பி இங்க தானே இருக்கோம், அப்புறம் என்ன?
ஆமால, அத நான் யோசிக்கலையே.
அண்ணா, ஆமா, நீ எப்போ ஃபாரின்ல இருந்து இங்க வந்த? நீ மட்டும் வந்திருக்க, அக்கா உன்ன பக்கம் தானே அங்க வந்தா, அக்கா வரலையா? ஐயோ, என்ன அக்கா ஈவினிங்கே கூட்டிட்டு வந்துட்டு இப்போ அக்கா வேற இங்க இல்ல, அப்பா கூட வீட்டுல இருக்காங்க. இந்த நேரத்துல இதை இவங்கிட்ட சொன்னா இவ கோவப்பட்டுற கூடாது. இப்பதான் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துல என்னன்னு எப்ப வந்தேன்னு கேட்டேன். ஆமா, அக்கா உன்ன பக்கம் தானே வந்தா? ஆமாண்டா, அக்கா என்ன பக்கம் தான் வந்தா. நான் ஒரு பத்து மணி இருக்கும் அந்த ஃபிளைட்ல தான் வந்தேன். அக்காவும் என் கூட தான் வந்தா. இல்ல அக்கா வந்து ஒரு முக்கியமான வேலையா போயிருக்கா, காலையில வர்றதா உங்ககிட்ட சொல்ல சொன்னா. நான் அப்பவே வந்திருப்பேன். மைக்கில போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வரேன்டா. அக்கா வேலையா போயிருக்காளா? என்ன என்கிட்ட எதுவும் சொல்லலையே, என்ன வேலையா போயிருக்காவா? அது என்னன்னு தெரியலடா, ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னா. நீ வீட்டுக்கு போனா வீரா கிட்ட சொல்லிடு, எனக்கு ஃபோன் பண்ணி பேச நேரம் இல்லைன்னு சொன்னான். அதான் இல்ல காலையில அவ வந்துருவா. அப்படியா, சரிண்ணே. அக்கா இப்படிதான் அடிக்கடி ஏதாச்சும் முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொல்லாமலே கிளம்பி போயிடுவா. அந்த மாதிரிதான் இது ஏதாச்சும் வேலையா இருந்திருக்கும் போயிருப்பா. காலையில வாரேன்னு சொல்லியிருக்காளே, அப்புறம் என்ன? நீ ரொம்ப நேரம் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்ப, உடம்பெல்லாம் டயர்டா இருக்கும். நீ வா, என் ரூம்ல கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ரெஸ்ட் எடுங்க. எதுவா இருந்தாலும் நம்ம காலையில பேசிக்கலாம்.
ராஜா, இப்ப நீ போய் படுத்து நல்லா தூங்கு. காலையில அம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நல்ல சாப்பாடா செஞ்சு தரேன். சாப்பிட்டு மறுபடியும் உடம்ப நல்லபடியா தேத்தணும். என்ன
சரிங்கம்மா. அண்ணா வாண்ணே, நான் ரூமுக்கு கூட்டு போறேன். ஐயோ, அப்பா கிட்ட நான் வீட்டுக்கு வர்றதை சொல்லிட்டு வந்தேன். இப்போ நான் போலன்னா தேடிக்கிட்டுல இருப்பாங்க. வீராவும் இங்க தங்குன்னு சொல்றான். இப்போ நான் போனேன்னா இவனும் கஷ்டப்படுவான். என்ன பண்ண, ரொம்ப நாள் கழிச்சு இவங்களை எல்லாத்தையும் பார்க்க எனக்கு இங்க இருக்கணும்னு ஆசையா வேற இருக்கு. ஆ பேசாம நம்ம ஃபோன் பண்ணி அப்பா கிட்ட சொல்லிடுவோம். சொல்லிட்டா அப்பா என்னை எதிர்பார்க்க மாட்டாரு. ஆமா, அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றது தான் நல்லது. என்னன்னு என்னாச்சு? வா. அது இல்லடா, நான் காரை வெளியிலே நிப்பாட்டிட்டு வந்துட்டேன். நான் உள்ள போய் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ ரூமுக்கு போ, நான் வரேன். அண்ணா, காரை தானே உள்ள கொண்டாந்து விடணும், அது நானே கொண்டாந்து விட்டுக்கிறேன். நீ போய் ரெஸ்ட் எடுங்க போன. தேவிரா, நீ போக வேண்டாம், சாவியை என்கிட்டே கொடு, நானே அண்ணன் காரை உள்ள கொண்டாந்து நிப்பாட்டிடுறேன். நீ அண்ணனை கூட்டிட்டு ரூமுக்கு போ. அண்ணா அதான் அவன் நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டானே, அப்புறம் என்ன, வானே. ஐயோ, நான் இப்போ ஃபோன் பண்ணணுமா அப்பாவுக்கு? இல்லடா, அது பரவாயில்லடா, நானே பாத்துக்கிறேன். அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே போய்க்கிறேன். ஏ மச்சான், நீ அண்ணனை கூட்டிட்டு உள்ள போ, நான் போய் காரை நிப்பாட்டிட்டு வரேன். அண்ணா அவன் பாத்துப்பானே, நீங்க என் கூட வாங்க.
மாப்பிள, போங்க மாப்பிள, போய் தூங்குங்க. அண்ணி, அவன் அவன் அண்ணனை கூட்டிட்டு போய்ப்பா, நீங்க வாங்க, வந்து தூங்குங்க வாங்க. மாமா போங்க மாமா, போய் தூங்குங்க.
ஆ, இதோ போறேன். இப்ப எப்படி அப்பா கிட்ட சொல்ல? ரூபிமா, நீ ராஜா அண்ணனை மாமாவோட ரூமுக்கு கூட்டிட்டு போ. நான் அண்ணனுக்கு போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
மாமா, நானே ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வரேனே.
இல்ல இல்ல, என் அண்ணனுக்கு என் கையால தான் நான் ஜூஸ் போட்டு கொடுப்பேன். நீ அண்ணனை ரூமுக்கு கூட்டு போ, நானே போட்டு வரேன். அண்ணே, நீங்க ரூமுக்கு போங்கண்ணே, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். டேய் இல்லடா, இருக்கட்டும், வேணாம். இந்த பாருங்கண்ணே, நான் என் கையால உங்களுக்கு முதல் முதல்ல ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கேன். நீங்க வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. நீங்க போங்க, நான் கொண்டுட்டு வரேன். சரி, நீ போட்டு எடுத்துட்டு வா.
சார் வாங்க சார், நான் கூட்டிட்டு போறேன். என்னக்கா? ஏண்டி ராஜா மாமா வந்ததை ஏண்டி என்கிட்ட சொல்லல? அப்ப இவ்வளவு நேரம் நீ காணாம போனதுக்கு காரணம் ராஜா மாமாவை பார்க்க போயிருந்தியோ? ஆ, அது எனக்கே தெரியாது. அந்த மைக்கேல் பையன் தான் எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு போனான். அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ராஜா சார் வந்திருக்காருன்னு. என்ன சொன்ன சாரா? நல்லா தாண்டி நடிக்கிற. இந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாம் உன்னை குழந்தை குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு மட்டும் தானே தெரியும் நீ எப்படியாப்பட்ட விளைச்சல்னு. அக்கா, நான் அக்கா இல்லடி, நீ தான் எனக்கு அக்கா மாதிரி நடந்துக்கிற. இருந்தாலும் உனக்கு இவ்வளவு தைரியம் ஆகாதடி. ராஜா மாமாவே இப்படி மாத்தி வச்சிருக்க. எங்களெல்லாம் பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே பிளான போட்டு உன்னை வர வச்சு உன்னை பார்த்து பேசிட்டு, அதுவும் உன்னை இவ்வளவு தைரியமா இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லைல்ல? நான் என்ன அவர் கையை பிடிச்சிக்கிட்டா வீட்டுக்குள்ள வந்தேன்? நான் முன்னாடி வந்தேன், எனக்கு பின்னாடி ராஜா சார் வந்தாரு. ஏண்டி எல்லாரும் முன்னாடி தான் சாரு சாருன்னு கூப்பிட்டு நடிக்கிற, என்கிட்ட ஏன்டி இப்படி நடிக்கிற? அதெல்லாம் அப்படித்தான், அதெல்லாம் உனக்கு தெரியாது. ஆமா ஆமா தெரியாதான். ஏன்னா என்னை விட நீ தானே இங்க விளைச்சலா இருக்க, அதனால உனக்கு தான் எல்லாம் தெரியும் பத்துக்க. எக்கோ ஓடிரு பத்துக்க, கொன்னே புடுவேன் உன்னைய.
அண்ணா போனேன், போய் ரூம்ல போய் ரெஸ்ட் எடு போ. ரூபி, ராஜா அண்ணா ரூமுக்கு கூட்டு போமா.
அவளே எப்படா ராஜா மாமாவை கூட்டிட்டு தனியா போலான்னு காத்துக்கிட்டு இருக்கா. இதுல இவர் வேற அவளுக்கு ரூட்டை போட்டு கொடுக்காரு. என்னெல்லாம் இன்னும் நடக்க போதோ தெரியலையே. ஏக்கோ, நான் ராஜா சாரை கூட்டிட்டு ரூமுக்கு போறேன். நீனும் வீரா மாமாவும் ஜூஸ் போட்டுட்டு பொறுமையா வாங்க. அடியே, ஒரு அக்காட்ட பேசுற மாதிரி அடி பேசுற, ஓடிரு சொல்லிட்டேன். ஏக்கோ, இந்த விஷயத்துல நீ எனக்கு அக்காவும் கிடையாது, அரிசி அளக்கிற பக்காவும் கிடையாது. இத்தனை நாளா வீரா மாமா கூட சேர்ந்து எப்படிலாம் ரொமான்ஸ் பண்ணி என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இனிமேலே என் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவ்வளவு நாளா உங்க காதலை பார்த்தவங்க இன்னையில இருந்து நானும் என் ராஜா சாரும் பண்ற காதலை தான் பார்ப்பாங்க. உங்களை விட அதிகமாவே நாங்க காதல் பண்ணுவோம், ரொமான்ஸ் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். நீயா நானானு போட்டி போட்டு பார்த்துருவோம்.
என்னடி ஏதோ என்கிட்ட போட்டி போடுற மாதிரி இருக்கு. ஆமா போட்டி தான் போடுறேன். இத்தனை நாளா என்னை எப்படிலாம் நீ வெறுப்பேத்தின, ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து மாத்து இனி நான் உன்னை வெறுப்பேத்த போறேன், பார்த்துக்கிட்டே இரு. ஏய் உன்னோட காதெல்லாம் இப்ப ஆரம்பிச்சது. ஆனா நாங்க ரெண்டு பேரும் என்ட்ரி கொடுக்கும் போதே காதலிச்சுக்கிட்டு தாண்டி இருந்தோம். அதனால எங்களோட காதல் தான் பெருசு. எக்கோ ஆரம்பத்துல யாரு ஃபர்ஸ்ட் வரான்னு பார்க்க கூடாது, முடிவுல யாரு ஃபர்ஸ்ட் இருக்காங்கிறது தான் பார்க்கணும். நாங்க இப்ப காதலிச்சாலும் எங்களோட காதல் தான் அதிக மெஜாரிட்டியில இருக்கு. அதனால எங்க காதலை தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். காத்து எப்போதுமே ஒரு பக்கமா வீசாதுடி, அது நாலு நாலு திசையிலயும் வீசும். இப்ப என்னமோ உங்க காதலுக்கு மெஜாரிட்டி இருக்கலாம், ஆனா முடிவுல எங்களோட காதலுக்கு தாண்டி மெஜாரிட்டி அதிகம். எங்க பக்கம் வீசுற காத்த அது எப்படி பிடிச்சிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் காலத்துல பார்க்கலாம். பார்க்கலாண்டி, எல்லா விஷயத்திலையும் என் பின்னாடி இருக்கிறவா எனக்கு முந்திக்கலன்னு ஆசையப்படுற. இல்லட்டி நான் தாண்டி ஃபர்ஸ்ட்ல இருப்பேன். உனக்கு பிந்தி பிறந்தவதான், ஆனாலும் உனக்கு முன்னாடியே. ஏய் ஏய் உன்னை கொன்னா போடுவேண்டி. அது அது நினைச்சாலே எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு. நான் முன்னாடி ரூமுக்கு போறேன், நீ ஜூஸ் எடுத்துட்டு வந்துரு. அடி பாவி, என்னமோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பால் எடுத்துட்டு வான்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போறா. ஒரு அக்கான்னு கூட பார்க்காம எப்படி பேசிட்டு போறா பாரு. அடியே இப்ப சொல்லுதேன்டி, உன்னோட மெஜாரிட்டியை இறக்கி அதே இடத்துல கொடிய புடிச்சு நானும் என் வீரா மாமாவும் இருக்கல. ஏன் பேரு நிலா இல்லட்டி, பாத்துக்கிறேன் உன்னை. பால் இருக்கு பழம் இருக்கு, பசி எடுக்காது, பஞ்சனையில் காத்து வரும், தூக்கம் வராது தூக்கம் வராது. பாட்டு பாடி என்ன வெறுப்படி ஏத்துற. அடியே பாத்துக்கிட்டே இருட்டி, ஓ கண்ணு முன்னாடியே என் வீரமாமா கூட சேர்ந்து ஒன்ன வெறுப்பேத்தல. நான் நிலாவே இல்ல என் மாமா.
என்ன ஒரு மாதிரியே முறைச்சிக்கிட்டு நிக்கிறா? வீரா, நான் ரூமுக்கு போறேன். ஆ சரிங்கண்ணே, நீங்க போங்க, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஆ சரிடா, அவசரமா போடாத, பொறுமையாவே எடுத்துட்டு வா.
அந்த விளைச்சலை விட இந்த விளைச்சல் படும் விளைச்சலா இருக்கும் போல இருக்கே.
சரிங்கண்ணே, நான் பொறுமையாவே போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க. நிலா
ஒழுங்கா ஓடி இருக்க. இருக்கிற கடுப்புல நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
அத்தி ரொம்ப கடுப்பேத்தி விட்டு பாப்பல. சரி நிலா, நான் உள்ள போறேன்.
யோ மாமா, உன்னால எனக்கு பிறகு பிறந்த சின்ன பையன் உள்ளலா என்ன வெறுப்பேத்தி விட்டுட்டு போகுது. எல்லாத்துக்கும் காரணம் நீந்தாயா. இனிமேல் இருபத்தி நாலு மணி நேரமும் நீ என்ன லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உன்னை என் பின்னாடியே கிறுக்கு பிடிச்சி சுத்த வைக்கல வைக்கிறேன்.
ஏடி என் கூட கிச்சன் வரைக்கும் வாங்க. அண்ணனுக்கு என் கையால ஜூஸ் போட்டு குடுக்கணும்னு ஆசையா இருக்குடி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோம், வரியா?
என்ன போட போறிய?
ஜூஸ் போட போறேன்டி.
என்ன போட போறிய?
அடியே உன் காது என்னமோ செவிடா போயிட்டா. ஜூஸ் போட போற வான்னு கூப்பிட்டேன்டி.
ஐயோ, இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் என்ன தேவை பண்ண போறேன்? இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம இவர் வேற என்ன கடுப்பேத்திக்கிட்டு நிக்காரு.
ஏடி இப்ப நீ என் கூட வாரியா இல்லையா? எதுக்காச்சும் பதில் சொல்லிட்டி. பாவம் எங்க அண்ணன் நான் ஜூஸ் போட்டுட்டு வருவான்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஐயோ, இவர் என்ன கிறுக்கு பிடிக்க வச்சிருவார் போல இருக்கே. ஐயோ, இதெல்லாம் உனக்கு தெரியுதா தெரியலையா? அவ என்னன்னா ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள பாட்டு பாடுற மாதிரி பால் இருக்கி பழம் இருக்கின்னு பாட்டு பாடுறா. இந்த மாமா என்னன்னா ஜூஸை போட்டுக்கிட்டு லேட்டா வான்னு கொசரத்தனம் பண்ணிட்டு போகுது. இது எதுவுமே உனக்கு புரியலையா? இல்ல புரிஞ்ச புரியாத மாதிரி இருக்கிறியா?
இவளுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி நம்மள வச்ச கண்ணு வாங்காம பாக்குறா? ஒருவேளை என்னமோ நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாளோ? அதான் அப்பவே எதுவும் தரமாட்டேன்னு சொன்னாலே. அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் அவ எப்படி எதிர்பார்ப்பா? ஆஹ் நைஸா கேட்டு பாப்போம். ஏடி ஏடி
கொலை பண்ணிடுவேன் பாத்துக்கோங்க.
அது இல்லடி, இல்ல நான் ஜூஸ் போட போற மாதிரியா?
ஜூஸ் தானே போடலாம், உள்ள போயா ஜூஸ புளிஞ்சிடுறேன்.
இவ இவ என்ன சொன்னா? ஆடியா என்ன தெரியும் புரிய போறா? ஒழுங்கா சொல்லிட்டு போடியே. அது என்ன இவளுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா?